بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்ததன் பின்னர் நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய பாட தலைப்பாக மா ஹுக்குமுல் அக்லி அவிஷ்ருபி ஃபில் ஹம்மாம், கழிவறையிலே அல்லது குளியல் அறையிலே உண்ணுவது குடிப்பது அதன் சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக. கணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் நீங்கள் அறிந்த விடயம், குளியலறை என்பது கழிபீட மலஞ்சலம் கழிக்கின்ற ஓரிடமாக இருக்கின்றது. பலம் மலம் ஜலம் கழிக்கின்ற இடமாக மாத்திரம் இருந்தால் வலா என்பதை ஐயபுகா ஃபீஹி இல்லா பிகத்ர் ஹாஜத்தி, தேவையான அளவுக்கு அதிகமாக தரிபட்டிருப்பது அவசியமாகாது. அப்படியான இடத்திலே உண்ணுவது குடிப்பது கொண்டு ஈடுபடுவது, அதிலே நீண்ட நேரம் தரிபட்டிருப்பது அவசியமாகாது. அது தவிர்ந்து கொள்ளப்பட வேண்டிய ஓர் விடயமாக இருக்கின்றது. மேலும் கழிவறையில், குளியல் அறையில் அல்லது கழிவறையில் நுழைகின்ற பொழுது தலை திறந்திருக்கும் நிலையிலே நுழையலாமா என்ற கேள்விக்கு உலமா பெருமக்கள் லாப அசபிஹி, அது தவறில்லை என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். இருந்தும் புகஹாக்கள், சட்ட வல்லுநர்கள் கழிவறையிலே நுழைகின்ற போது தலை மூடியிருப்பது விரும்பத்தக்கது என்ற கருத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே கணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே நாம் விரும்பினால் தலையை மறைத்து நுழைவது விரும்பத்தக்கது. அதுவும் மேலதிகமாக நாம் ஆரம்பத்திலே கூறியது போன்று கழிவறை, மலசலம் கழிக்கும் இடம், குளியலறை இவைகள் உண்ணுவதற்கு பொருத்தமற்ற இடம். தேவையான அளவு பிரமாணம் மட்டும்தான் அதிலே தரிபட்டிருக்க வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதன்படி பின்பற்றி நடக்க எனக்கு உங்களுக்கு அருள் செய்வானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா லா ஷரீக லஹு வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம தஸ்லீமன் கஸீரா. அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்ததன் பின்னர் நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய பாட தலைப்பாக மா ஹுக்குமுல் அக்லி அவிஷ்ருபி ஃபில் ஹம்மாம், கழிவறையிலே அல்லது குளியல் அறையிலே உண்ணுவது குடிப்பது அதன் சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக. கணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் நீங்கள் அறிந்த விடயம், குளியலறை என்பது கழிபீட மலஞ்சலம் கழிக்கின்ற ஓரிடமாக இருக்கின்றது. பலம் மலம் ஜலம் கழிக்கின்ற இடமாக மாத்திரம் இருந்தால் வலா யன்பகி அன் யப்கா ஃபீஹி இல்லா பிகத்ர் ஹாஜத்தி, தேவையான அளவுக்கு அதிகமாக தரிபட்டிருப்பது அவசியமாகாது. அப்படியான இடத்திலே உண்ணுவது குடிப்பது கொண்டு ஈடுபடுவது, அதிலே நீண்ட நேரம் தரிபட்டிருப்பது அவசியமாகாது. அது தவிர்ந்து கொள்ளப்பட வேண்டிய ஓர் விடயமாக இருக்கின்றது. மேலும் கழிவறையில், குளியல் அறையில் அல்லது கழிவறையில் நுழைகின்ற பொழுது தலை திறந்திருக்கும் நிலையிலே நுழையலாமா என்ற கேள்விக்கு உலமா பெருமக்கள் லாப அசபிஹி, அது தவறில்லை என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். இருந்தும் புகஹாக்கள், சட்ட வல்லுநர்கள் கழிவறையிலே நுழைகின்ற போது தலை மூடியிருப்பது விரும்பத்தக்கது என்ற கருத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே கணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே நாம் விரும்பினால் தலையை மறைத்து நுழைவது விரும்பத்தக்கது. அதுவும் மேலதிகமாக நாம் ஆரம்பத்திலே கூறியது போன்று கழிவறை, மலசலம் கழிக்கும் இடம், குளியலறை இவைகள் உண்ணுவதற்கு பொருத்தமற்ற இடம். தேவையான அளவு பிரமாணம் மட்டும்தான் அதிலே தரிபட்டிருக்க வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதன்படி பின்பற்றி நடக்க எனக்கு உங்களுக்கு அருள் செய்வானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.